வணக்கம். பொதுவாக நிறைய பேர் சாப்பிடும்போது உணவில் கறிவேப்பிலையை பார்த்தால் அதை உடனே எடுத்து ஓரமாக வைத்து விடுவார்கள். கடைசியாக அது குப்பைக்குத்தான் போகும். ஆனால் கறிவேப்பிலை இத்தனை நோய்களை போக்க உதவுகிறது என்பதை அறிந்தால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அது என்னவென்று இந்த வீடியோவில் பார்ப்போம். உடல் பருமனால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் 10 கறிவேப்பிலை இலைகளை உட்கொண்டு வர வேண்டும். இதனால் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் கரைக்கப்பட்டு உடல் பருமன் குறைவதோடு நீரிழிவும் தடுக்கப்படும். முக்கியமாக இம்முறையை 3 மாதம் தொடர்ந்து செய்து வந்தால் உடல் எடையில் நல்ல மாற்றத்தை கண்கூடாக காண்பீர்கள். அடுத்தது அகத்திக்கீரைக்கு அடுத்து கறிவேப்பிலையில்தான் அதிக சுண்ணாம்பு சத்து இருக்கிறது. கறிவேப்பிலையை அதிகம் உணவில் சேர்த்து கொள்பவர்களுக்கு தலைமுடி நரைப்பதில்லை. ஏனென்றால் முடி கருமையாக இருக்கவும் நரையை தடுக்கும் தன்மையும் கறிவேப்பிலைக்கு உண்டு. தினமும் கறிவேப்பிலையினை அரைத்து உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வர கண்ணாடி அணிய வேண்டிய அவசியமே வராது. பசியினை தூண்டி செரிமானத்தை ஊக்குவித்து மலச்சிக்கல் ஏற்படாது தடுப்பதில் கறிவேப்பிலைக்கு தனிப்பங்கு உண்டு. நாள்பட்ட இரத்த சோகை கொண்டவர்கள் உலர்ந்த கறிவேப்பிலையை பொடி செய்து சுடுநீர் அல்லது பாலுடன் கலந்து பருகி வர இரத்த சோகை விரைவில் குணமாகும். அடுத்து வயிற்றுக்கடுப்பு. வயிற்றுப்போக்குடன் இரத்தம் மற்றும் சளி வெளியேறும் நிலையைத்தான் வயிற்றுக்கடுப்பு என்று சொல்வார்கள். இந்த பிரச்சனைக்கு வீட்டிலேயே தீர்வு காண தினமும் 8லேருந்து 10 கறிவேப்பிலை இலைகளை பச்சையாக உட்கொண்டு வந்தால் வயிற்றுக்கடுப்பு குணமாகும். அடுத்ததா கர்ப்பிணி பெண்கள் காலையில் எழுந்தவுடன் சோர்வாக காணப்படுவார்கள். இதனை தவிர்க்க 10 கறிவேப்பிலை இலைகளை அரைத்து சாறு எடுத்து அத்துடன் 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு மற்றும் 1 டீஸ்பூன் தேன் கலந்து பருகினால் சோர்வு நீங்கிவிடும். சிலர் பசியே எடுப்பதில்லை என்றும் சுவை எதுவுமே தெரியவில்லை என்றும் கூறுவார்கள். அதனை சரி செய்ய கறிவேப்பிலையை அரைத்து மோரில் கலந்து அத்துடன் சீரகப்பொடி சால்ட்டு சேர்த்து பருகி வந்தால் பசி நன்றாக எடுக்க தொடங்கிவிடும். அடுத்ததா கறிவேப்பிலை ஜூஸுடன் ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்து பருகி வந்தால் சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் குணமாகும். சளி காரணமாக காய்ச்சல் ஏற்பட்டால் அந்த காய்ச்சலை கறிவேப்பிலை குணப்படுத்திவிடும். கறிவேப்பிலையுடன் சிறிதளவு சீரகம், மிளகு, இஞ்சி சேர்த்து அரைத்து நெல்லிக்காய் அளவு உருட்டி சாப்பிட்டு பின் வெந்நீர் குடித்தால் போதும், விரைவிலேயே காய்ச்சல் குறைந்துவிடும். அடுத்ததா siththa pirammai பிடித்தவர்களுக்கு கறிவேப்பிலையை மஞ்சள் ஜீரகத்துடன் கலந்து மோருடன் கலந்து 48 நாட்கள் பருக செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும்.
மூலச்சூடு, கருப்பைச்சூடு ஆகியவற்றை போக்குவதில் கறிவேப்பிலை வல்லமை பெற்றதாகும். உடல் சூட்டினை தணித்து உடல் வளர்ச்சியை துரிதப்படுத்துவதில் கறிவேப்பிலைக்கு முக்கிய பங்கு உண்டு. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.